congress மதம் சார்ந்த பிரிவினையை ஏற்படுத்துவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் விமர்சனம் செய்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் கௌதம புத்தர் நகரில் ராஜ்நாத் சிங் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசிய போது, பிரதமர் நரேந்திர மோடி மதம் சார்ந்த அரசியலை ஒருபோதும் அவர் செய்ய மாட்டார் எனவும், மதங்களை மதிப்பவர்தான் மோடி, congress ஆட்சியில்தான் இடஒதுக்கீடை ரத்து செய்து பல்வேறு கமிஷன்களை உருவாக்கியது என கூறியுள்ளார். அதோடு இந்து முஸ்லிம்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தி ஆட்சியை அமைத்ததுதான் congress. ஆனால் பாஜகவோ பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுடன் நாட்டை புதிய உயரத்துக்கு கொண்டு செல்லும் முனைப்பில் உள்ளது. குறிப்பாக சூரத்தில் பாஜக வேட்பாளர் போட்டியின்றி எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். இந்த மக்களவைத் தேர்தலில் இதுவே பாஜகவின் வெற்றியின் தொடக்கமாக பார்க்கப்படுகிறது. இது ஜனநாயகத்துக்கான அச்சுறுத்தல் என congress கட்சியை சேர்ந்தவர்களும் மற்ற கட்சியினரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். congress தனது பொய் பிரச்சாரத்தை இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். congress ஆட்சியில் பலமுறை வேட்பாளர்கள் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அதாவது மக்களவை தொகுதி வேட்பாளர்கள் போட்டியின்றி வெற்றி பெற்றால் ஜனநாயகம் வலுவாக உள்ளதாக கூறும் congress, பாஜகவின் வேட்பாளர் போட்டியின்றி வென்றால் மட்டும் ஜனநாயகத்தை பலவீனமாக்கி விடுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கன்னௌஜ் தொகுதி இடைத்தேர்தலில் டிம்பிள் யாதவ் போட்டியின்றி மக்களவை உறுப்பினராக தேர்வானார். காங்கிரசும் சமாஜ்வாதியும் பகுஜன் சமாஜ் கட்சியும் சேர்ந்தவர்களும் அதில் ஜனநாயகத்துக்கான அச்சுறுத்தலை காணவில்லை என ராஜ்நாத் சிங் கடுமையாக விமர்சித்துள்ளார்.